Hi, இன்னைக்கு மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு Vanagaram Fish Market தான் போயிருந்தோம். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, அதனால தான் போய் பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். அங்கே வந்து இன்னைக்கு நல்லா ரஷ்ஷாகவே இருந்துச்சு. வாங்க மீன் விலை பார்க்கலாம். உள்ள என்ட்ரானதும் ஃபர்ஸ்ட் ஷாப்லேயே இந்த முள்வாழை வந்து வச்சிருக்காங்க, கிலோ 140ன்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட மட்டும்தான் அவைலபிளா இருந்துச்சு. இந்த ஷீலா மீன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு கிலோ வந்து 400 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. இந்த மீனோட நேம் வந்து தெரியல, கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. கேட்டதுக்கு கடவுரான்னு சொன்னாங்க. ஆனா கடவுரா இது கிடையாது. யாருக்காச்சும் இந்த மீனோட நேம் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 300 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. சுறா வந்து இன்னைக்கு நிறைய ஷாப்ல அவைலபிளா இருந்துச்சு. இந்த சுறா பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வந்து 300 ரூபாய், கொஞ்சம் சின்ன சைஸ் வந்து 250 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. வெள்ளைக்கிழங்கான் மீனும் இதே கடையில அவைலபிளா இருந்துச்சு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இந்த சின்ன சைஸ் சங்கராலாம் கிலோ 200 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சின்ன சைஸ் சூற குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 150 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. அதே ஷாப்ல தான் இந்த பாறை குட்டி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு நிறைய ஷாப்ஸ்ல நண்டும் அவைலபிளா இருந்துச்சு. எறாலாம் பார்த்தீங்கன்னா 220ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் 250 ரூபாய், 280 ரூபாய் இந்த மாதிரி வந்து சைஸுக்கு ஏற்றது மாதிரி ப்ரைஸ் வந்து வேரி ஆகுது. வவ்வால் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. நண்டுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா வெரைட்டியுமே அவைலபிளா இருந்துச்சு. ப்ளூ நண்டு கூட அவைலபிளா இருந்துச்சு. கொடுவா பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த குட்டி கவலை மீன்லாம் கிலோ வந்து 120 ரூபாய் அப்படின்னு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. வளர்ப்பு மீன்ல வந்து எல்லா வெரைட்டியுமே நிறையவே இன்னைக்கு அவைலபிளா இருந்துச்சு. ஓரா மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வச்சிருந்தாங்க. கிலோ வந்து 150 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. பாறையில வந்து இன்னைக்கு நிறைய வெரைட்டி பல ஷாப்லயும் வந்து பார்க்க முடிஞ்சுது.
இந்த பெரிய சைஸ் ஷீலா மீன் வந்து கிலோ 400 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருந்தது. இந்த குட்டி வஞ்சிரம் கிலோ வந்து 620 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. வெலை மீன் வரத்து வந்து நிறைய இருந்துச்சு. கிலோ வந்து 300 ரூபாய் அப்படின்னு போடுறாங்க. இது குட்டி வெலை மீன் தான். இந்த பெரிய டூனா பார்த்தீங்கன்னா கிலோ 150 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. இந்த ஷாப்ல எறா பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபாய், அப்புறம் கிலோ 300 ரூபாய் அப்படின்ட்டு சைஸுக்கு ஏற்றது மாதிரி வேரி ஆகுது. இந்த பறவை கோலா நிறைய ஷாப்ஸ்ல எனக்கு அவைலபிளா இருந்துச்சு. கிலோ 80 ரூபான்னு போடுறாங்க. நெத்திலி ரொம்பவே டிமாண்டா இருந்தது. அதனால கிலோ வந்து 200 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. இந்த குட்டியூண்டு சங்கராலாம் கிலோ 250 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. மீடியம் சைஸ் புள்ளி கலவா இந்த ஷாப்ல அவைலபிளா இருந்துச்சு. கிலோ வந்து 400 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. இந்த ஷாப்ல செருப்பு மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா வச்சிருந்தாங்க. kasimedu மீன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கிலோ வந்து 150 ரூபாய் அப்படின்னு போடுறாங்க. கிளீச்ச மீன் பாத்தீங்கன்னா இதே ஷாப்ல கிலோ 180 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. பெரிய சைஸ் வெள்ளை மீன், அப்புறம் பூ மீன், இந்த கலசு மீன்லாம் சொல்லுவாங்க, கொடுவா, இதெல்லாமே அவைலபிளா இருந்தது. பண்ணாவும் நிறைய ஷாப்ஸ்ல அவைலபிளா இருந்தது. கண்ணாடி பாறை கொஞ்சம் பெரிய சைஸ் இந்த ஷாப்ல இருந்தது. கிலோ வந்து 500 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. இப்ப மீன் வரத்து கம்மி அப்படின்றதுனால ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாவே தான் இருந்துச்சு. இந்த ஷாப்ல கொஞ்சம் பெரிய சைஸ் ஊசி கோலா வந்து நிறையவே வச்சிருந்தாங்க. நண்டும் இருந்துச்சு. பெரிய சைஸ் ஊசி கோலா பாத்தீங்கன்னா கிலோ 250 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. சாட்டர்டே அப்படின்றதுனால காலையிலே ரொம்பவே நெரிசலா இருந்துச்சு. இந்த ஷாப்ல காணாங்கத்தை மீன் வந்து கிலோ 160 ரூபாய் அப்படின்னு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நார்மல் கிழங்கான் மீன் வந்து 150 ரூபாய் அப்படின்னு போடுறாங்க. இந்த பெரிய சைஸ் பர்லா மீன்லாம் கிலோ 250 ரூபாய் அப்படின்ட்டு சேல் பண்றாங்க. பர்லா வந்து ஃப்ரைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். அப்புறம் fish ஃபிங்கர், அப்புறம் லாலிபாப் இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து யூஸ் பண்றதா வந்து அந்த ஷாப்ல இருக்கிற அங்கிள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இந்த நாக்கு மீன் பார்த்தீங்கன்னா கிலோ 350 ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. இவர்கிட்ட மட்டும்தான் இது அவைலபிளா இருந்துச்சு.
பெரிய சைஸ் வஞ்சிரம் இன்னைக்கு நிறைய ஷாப்ஸில் பார்க்க முடியல. இந்த குட்டி வஞ்சிரம் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுவுமே ரொம்பவே ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. இந்த ஷாப்பில் சின்ன சைஸ் நெத்திலி இருந்துச்சு. கிலோ 120 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சுறா மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான கலரில் இருந்தது. இது வந்து கிலோ 420 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மடவ மீன் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் மட்டும்தான் அவைலபிளாக இருந்துச்சு. கிலோ 250 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. இந்த ஊசிக்கோலால சின்ன மீன் முரல் மீன் சொல்லுவாங்க. இது கிலோ 200 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. இந்த ஷாப்பில் எறாலாம் கிலோ 220 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நார்மலாக 220லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. நிறைய ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வெலை மீன், அப்புறம் இந்த ரெட் ஸ்னாப்பர்லாம் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. கடம்பா 1-2 ஷாப்பில் இருக்குது. கிலோ 350 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த ஒரே ஷாப்பில் கடலரா இருந்துச்சு. கிலோ 300 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து தெரியாததுனால வாங்கலை. வாழை மீன் பார்த்தீங்கன்னா கிலோ 150 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அந்த ஒரே ஒரு ஷாப்பில் மட்டும்தான் அவைலபிளாக இருந்துச்சு. கிளீச்சையில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் மீன் கிலோ 150 ரூபாய் அப்படின்னு வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 1 மந்தாக பார்த்தீங்கன்னா மீன் ரேட்லாம் ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு வரத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப வெரைட்டி மீனே வந்து பார்க்க முடியல, எப்போவுமே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் மார்க்கெட் மட்டும் காலையிலே ரொம்ப ஜோஜோன்னு இருந்துச்சு. இன்னைக்கு சாட்டர்டே அப்படின்றதுனால நாங்களும் கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இப்போ என்னென்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி சைஸில் இருக்கக்கூடிய இந்த டூனா fish தான் வாங்கியிருந்தோம். இது வந்து கிலோ 150 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இது குழம்புக்கும் ஃப்ரைக்கும் நல்லா தான் இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மசாலா தடவி ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி குழம்பு வச்சுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கண்ணு இருக்கக்கூடிய கண்ணங்கோழி சால், அதாவது கிளீச்ச மீன் வாங்கியிருந்தோம். இது வந்து குழம்புக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரே முள் தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இல்லை இதை பற்றின கருத்துக்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ இது மாதிரி வீடியோ வேணும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.